வணக்கம் சொந்தங்களே. மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? இறைவன் எல்லாருக்கும் சமமானவன். இறைவன் எல்லோருக்கும் நான் ஒரே பார்வையில் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு ரெண்டு கையை படைத்தான், ரெண்டு காலை படைத்தான், ரெண்டு கண்களை படைத்தான். எல்லா மனிதனைப் போல் நாமும் பத்து மாதம் கருவிலே இருந்து நாம் பிறந்திருக்கிறோம். ஆனால் அவன் நல்லவனாக, வல்லவனாக, வசதியானவனாக வாழ்கிறான். நாம் வாழவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல. அவனது நடத்தை நன்னடத்தை, நல்ல பயணம், நல்ல பாதை, நல்ல ஒழுக்கம் என்பதை அவன் கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இறைவன் படைத்ததெல்லாம் எல்லோருக்கும் சரியாகத்தான் படைத்திருக்கிறான், எல்லோருக்கும் சரியாகத்தான் கொடுத்திருக்கிறான். ஆனால் நாம் பயன்படுத்தவில்லை, அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். உழைக்கின்ற பொழுது உறங்கிக் கொண்டிருந்து விட்டு, விதைக்கிற போது ஊருக்கு உழுகும் போது ஊருக்கு போய்விட்டு, அறுக்கும் போது ஆளை தேடிக்கிட்டு இருந்தோம்மா. அது மாதிரி நம்ம ஒரு தோட்டத்தில் விதைச்ச விதையை விதைச்ச பிறகு வணக்கம்.